மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் கடலூர் மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்தில் பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க. முதல் வெற்றி படிக்கல் எஜுகேஷ்னல் ட்ரஸ்ட் கடலூரில் அமைஞ்சிருக்கு. டெலிகாலர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 7200990927 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பாலாஜி ஸ்பேர்ஸ் அண்ட் சர்வீசஸ் கடலூரில் அமைஞ்சிருக்கு. எலக்ட்ரிக்கல் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 8,000 உங்களுக்கான மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9789429233 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
யூடியூப்பில் பதிவு பண்ணாத வேலை வாய்ப்பு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து டெய்லி நம்மளோட வாட்ஸ்அப்
மற்றும் ஃபேஸ்புக் குரூப்
குரூப்பில் பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்
மற்றும் ஃபேஸ்புக் குரூப்
நீங்கள் ஒன்றே ஜாயின் பண்ணலைன்னா அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க குரூப்பில் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க.
அடுத்தது Rainbow Mechanical and Engineering Works கடலூரில் அமைஞ்சிருக்கு. லேசர் கட்டிங் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 2 வருட பணி அனுபவமும் கேட்டிருக்காங்க. 25,000 வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9786311545 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பேக்கிங் கடலூரில் அமைஞ்சிருக்கு. ஹெல்ப்பர் கேட்டகரிக்காக கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு ஐடிஐ முடித்தவங்க கேட்டிருக்காங்க. 1லேருந்து 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 10,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9842322221 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பிரியாணி எக்ஸ்பிரஸ் கடலூரில் அமைஞ்சிருக்கு. சப்ளையர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியை 10ஆம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். ஒரு நாள் சம்பளமாக 300 ரூபா கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 8220202854 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நியூ ராஜன் மெடிக்கல்ஸ் கடலூரில் அமைஞ்சிருக்கு. ஃபார்மசிஸ்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பேச்சுலர் இன் ஃபார்மா முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9786601454 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நிசா ட்ரேடர்ஸ் கடலூரில் அமைஞ்சிருக்கு. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிகாம் எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். சம்பளம் உங்களோட தகுதிக்கேற்ப கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9443349357 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது எஸ்ஆர் பாரத் கேஸ் கிராமின் விட்ராக் இந்த நிறுவனத்திற்கு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 12ஆம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 12,000லேருந்து 15,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9740799722 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தேஜஸ்ரீ ட்ரேடர்ஸ் கடலூரில் அமைஞ்சிருக்கு. ஃபீல்டு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 10,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9585404435 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஏஜிபி பிரீமியர் குரூப்ஸ் கடலூரில் அமைஞ்சிருக்கு. பிரான்ச் மேனேஜர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக டிப்ளமோ டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 10,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9942712446 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது குமரன் டெக்ஸ் கடலூரில் அமைஞ்சிருக்கு. சேல்ஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 3ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு படித்தவங்க கேட்டிருக்காங்க. ஐடிஐ டிப்ளமோ முடித்தவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 7,000 ரூபாய் மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9786219062 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மலையான் கேஷ்யூஸ் கடலூரில் அமைஞ்சிருக்கு. லேபர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 3ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சேலரியாக ஒரு நாள் சம்பளமாக 600 ரூபா கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9150542331 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது மதுரை ஸ்ரீ முனியாண்டி விலாஸ் கடலூரில் அமைஞ்சிருக்கு. கேப்டன் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடித்தவங்க கேட்டிருக்காங்க. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 15,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 8438765588 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஜோதி அண்ட் ஜோதி உங்கள் ஃபேமிலி ஷாப் இந்த நிறுவனத்திற்கு குடோன் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். உங்களோட தகுதி பேருக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9003935401 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஆர்த்தி ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி கடலூரில் அமைச்சிருக்கு. சேல்ஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். 9,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9442982122 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
செந்தில் ஸ்டோர் வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஆண்களுக்கு 18,000, பெண்களுக்கு 15,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மாதம் 4 நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும். மதிய உணவு அளிக்கப்படும். பொங்கலுக்கு போனஸ் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு 9791993034 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே கடலூர் மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.